இந்த மாயாவை இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு பொறி வச்சு பிடிக்க போறாரு. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்துல ஒரு கருப்பு ஆடு ஒளிஞ்சிருக்கு. இந்த மாயாவுக்கு நம்ம போடுற பிளான் எல்லாமே முன்கூட்டியே தெரியுது அப்படின்னா, இந்த போலீஸ் டீம்ல அதாவது யாரோ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த ஒரு விஷயத்த லீக் பண்றாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காரணமானவன் வேற யாரும் கிடையாது, புதுசா வந்திருக்க இந்த கான்ஸ்டபிள் தான் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃப கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. கடைசியில நம்ம சுபாஷ் வந்துட்டு இந்த மாதிரி தான் பேங்க்குக்கு வரப்போறதா தகவல்லாம் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே இப்போ நம்ம விக்ரமும் வந்து கிளம்பி போற மாதிரி ஒரு ஆக்டிங்கை வந்து போட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அது யாரு என்ன ஏது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு போலீஸை வச்சு, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு ஒரு நன்றி உள்ள நாயா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கான் இல்லையா, அந்த போலீஸ்காரனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிடிச்சி நான் சொல்ற மாதிரி சொல்லலை அப்படின்னா உன்னை என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி மிரட்டி கடைசியில மாயாவை ஒரு இடத்துக்கு வர வைக்கிறாங்க. க நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா கைதும் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு அதாவது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்களால் இனியா வந்து பார்த்தீங்கன்னா தாக்கப்படுறாங்க. அதுவும் வயிற்று புள்ளத்தாச்சி வயிற்று மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. நம்ம விக்ரம் மாஸ் என்ட்ரி கொடுத்து காப்பாற்றிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு அந்த போலீஸ்கிட்ட தெளிவாக சொல்லிட்டாங்க, இதுதான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நீ அந்த மாயாவுக்கு உதவி செஞ்சிட்ருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடி அடி நடித்து வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து பார்த்தீங்கன்னா வேற ஊர்லேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வர உன்னை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விக்ரம் வந்துட்டு பயங்கரமாக மிரட்டினதுக்கப்புறமா நீங்கள் சொல்கிற மாதிரி நான் செய்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மாயாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் நான் சொல்கிற இடத்துக்கு வந்துடுங்க, அதை வந்து பார்த்தீங்கன்னா நேரில் தான் பேசி ஆகணும், ஃபோனில் பேசக்கூடிய விஷயம் இது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வர வைக்கிறாங்க. நம்ம விக்ரம் வந்துட்டு இந்த ஆள் அதாவது இந்த போலீஸை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு நம்ம விக்ரம் வந்துட்டு சுற்றி போலீஸ் டீமோட வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்காங்க, இந்த மாயா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆளும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக நின்றுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இன்டிமேஷன் கொடுத்து மாயாவை தப்பிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணுறான். ஆனால் அதே சமயம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மாயா வந்ததுக்கு அப்புறமா அதாவது இந்த ஒரு ஃபோன் கால் வருது, காரை நிறுத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி அந்த ஃபோன் காலை பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் தான் நம்ம விக்ரம் மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த மாயாவோட நெத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை வைக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் இந்த மாயாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் தான் நம்மளை பொறி வச்சு பிடிக்கிறதுக்காக இவ்வளோ பெரிய பிளானை பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா நின்றுட்டு இருக்கா. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்துட்டு என்ன மாயா எனக்காண்டிலே வந்து பார்த்தீங்கன்னா விரலை விட்டு ஆட்டிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா, உன்னை எப்படி பிடிச்சேன் பாத்தியா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் தப்பிக்கவே முடியாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த மாயாவை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பிடிச்சி ஜெயிலில் போட போகிறாங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம விக்ரம் போட்டிருக்க இந்த பிளான் பக்காவா ஒர்க் அவுட் ஆகுமா? இந்த மாயாவ கைது பண்ணிடுவாங்களா? பண்ண மாட்டாங்களா? அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.